நான் வீட்டு வரலையா? இது மஸ்ஜித் அக்தாஸுக்கு போற வழி. அந்த பழங்காலத்து அந்த மதில்கள் தாப்பைகளை தான் நீங்க பாக்குறீங்க. பழமையை அப்படியே மெயின்டைன் பண்றாங்க. கொஞ்சம் மழை இருட்டு மாதிரி மிகுது, கூலாகுது. அந்த பழைய காலத்து சுவர் அப்படியே பாதுகாக்கிறாங்க.
இப்போ நாங்கள் போய் பார்க்க போகிற இடம்தான் மஸ்ஜிதுல் அத்தாஸ். ரசூலுல்லாஹ் தாயிஃபுக்கு வந்து இஸ்லாத்தை போதிக்க முனைந்த போது அந்த ஊர் மக்களால் மிகவும் தாக்கப்பட்டு கேவலப்படுத்தப்பட்டு மிகவும் சிரமத்தோடு இந்த இடத்துக்கு வந்தபோது அவர்களுக்கு ஒரு சிறிய தங்குமிடத்தை அமைத்துக் கொள்வதற்காக அந்த காலத்தில் இருந்த ஒரு கிரேப்ஸ் தோட்டத்தின் ஒரு பகுதியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு கிறிஸ்துவ மனிதர் வழங்கியிருந்தார். அவருடைய ஒரு அடிமை இருந்தார். அவருடைய பேர் தான் அத்தாஸ். அவருக்கு சொல்லி அவருடைய கையால் ஒரு பாத்திரத்தில் கிரேப்ஸ் அவர்களுக்கு உணவாக வழங்கப்பட்டது. அந்த ஞாபகார்த்தமாக தான் அந்த பகுதியில் மஸ்ஜிதுல் அத்தாஸ் என்ற ஒரு பள்ளியை கட்டப்பட்டு இன்று பராமரிக்கப்பட்டு வருகிறது.
நண்பர்களே, நாங்கள் இப்போ ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். இஸ்லாமிய வரலாற்றில் மிகவும் கவலைக்குரிய ஒரு சம்பவம் நடந்த இடத்தை தான் நாங்கள் பார்க்க வந்திருக்கிறோம். வாங்க போய் பார்க்கலாம். இதுதான்
ரசூலுல்லாஹ் தாயிஃபுக்கு வந்த நேரம் அவர்களுக்கு ஏற்பட்ட துயரத்தின் போது அத்தாஸ்ன்னு சொல்லக்கூடியவருடைய ஞாபகார்த்தமாக கட்டப்பட்டிருக்கிற ஒரு மஸ்ஜித் நீங்கள் ஏற்கனவே பார்த்தீங்க. அந்த அத்தாஸ்ன்னு சொல்லக்கூடியவர் இந்த இடத்துல வச்சு தான் ரசூலுல்லாவுக்கு ஆகாரத்தை வழங்குகிறார். அதனால தான் இந்த மஸ்ஜிதுல் கவுஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த மஸ்ஜிதை அங்கே நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது.
அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, நாங்கள் வந்திருக்கிறது இஸ்லாமிய வரலாற்றில் மிகவும் கவலைக்குரிய ஒரு சம்பவம் பதிவான இடம். அதாவது 3 வருஷமாக மக்கால் உள்ள குறைஷி காபிர்கள் ரசூலுல்லாவையும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட கொஞ்சம் பேரையும் சஹாபாக்களையும் நோவினை செஞ்சு மிகவும் கஷ்டப்படுத்தின அந்த சமயத்துல 3 வருஷமாக பொய்காட் பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த மாதிரி கட்டத்துல தான் அந்த இறுதி தருவாயில கதிஜா நாயி மற்றும் ரசூலுல்லாவை வளர்த்த அவங்களுடைய அன்பு சாச்சா அபு தாலிப் 2 பேரையும் அவங்க இழக்கிறாங்க. 2 பேரும் வஃபாத் ஆகிறாங்க. இந்த மாதிரி கட்டத்துல தாயிஃப் மாதிரி ஒரு இடத்துக்கு போய் இஸ்லாத்தை போதிச்சு அந்த மக்களுடைய ஆதரவை பெற்றுக்கொள்வோம்ன்ற நோக்கத்துல ரசூலுல்லாஹ் இங்க வந்தாங்க. வந்த இடத்துல பெரும் தோல்வி அல்லாஹ் சோதிச்சான். அவங்க வந்த கட்டம் எப்படின்னு சொன்னா, மக்கால அவங்களுக்கு மருந்து மாத்திரைக்கு கூட அவங்களுக்கு ஒன்றும் செஞ்சு கொள்ள இயலாது, சாப்பாடு இல்ல, பட்டினி. அப்படியான கட்டத்துல தாயிஃபை நோக்கி வந்து இந்த மக்களிடத்துல இஸ்லாத்தை பிரச்சாரம் பண்ணும்போது அவர்கள் அவங்கள கேவலப்படுத்தி நோவின பண்ணி சிறுவர்களை ஏவி விட்டு கல்லால எல்லாம் அடிச்சு அவர்களுடைய கால் பாதம் ரத்தத்தால முழுமையாக மறைக்கப்படும் அளவுக்கு நனைந்திருந்ததாக சொல்லப்படுது. அப்படியாப்பட்ட அந்த கஷ்டத்தை அனுபவிச்சு ரசூலுல்லாஹ் இங்க வந்த நேரம் மக்களுக்கு குறைஷி காபிர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, அந்த 2 கல் இருக்கு இல்லையா, பெரிய கல் ரெண்டு, அந்த 2 கல்லையும் தள்ளிவிட்டு ஒரு கொலை முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறாங்க. ஆனா அல்லாஹ் தாலா என்ன செஞ்சாண்டா, உடனே அந்த சின்ன கற்களுக்கு அல்லாஹ் தாலா வஹி மூலமாக அறிவித்து அந்த கற்கள் மூலமாக அந்த பெரும் கற்களை தடுக்கப்பட்டிருக்குது. அது இன்றைக்கு வரைக்கும் அது இன்னைக்கு வரைக்கும் அது தடுக்கப்பட்ட நிலையிலேயே காணப்படுது. பாருங்க, இன்ஷா அல்லாஹ் அதை கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுவோம். இதா பாருங்க, இதுல நீங்க காணக்கூடிய இந்த ரெண்டு கல்லு குறைஷி காபிர்களால தள்ளிவிடப்பட்டு அதுல சின்ன கல்லு ரெண்டால அது முட்டு கொடுக்கப்பட்டு அல்லாஹ்வுடைய வஹீனால அது தடுக்கப்பட்டது. ரசூலுல்லாஹ்வுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக அந்த நேரம். இது அதன் பிற்பட்ட காலப்பகுதியில் கட்டப்பட்ட பள்ளிவாசல். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இதெல்லாம் இன்னும் சவுதி கவர்மெண்ட் வந்து நிறைய அளவு இன்ஃபர்மேஷனை இதை சம்பந்தமாக இந்த இடத்துல பதிவிட்டு இல்லை. இருந்தாலும் சில இந்த இடத்துகளை பற்றிய குறிப்புகளை ஆன்லைனில் வாசிக்கும் போது இப்படியாக கூறப்படுகிறது. இதுல அரபுல போடப்பட்டிருக்கிறது.
ரசூல்லா தாயிஃபுக்கு வந்த நேரம் அந்த மக்களால் மிகவும் நோவினை செய்யப்பட்டு தாங்க முடியாத வேதனையில் இருக்கும் போது அல்லாஹ் தாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பி அந்த தாயிஃபுக்கு இரண்டு பக்கமும் இருக்கக்கூடிய மலை பாறையை நொறுக்கி இந்த மக்களை அழித்து விடவான்னு சொல்லி அவங்க கேட்டாங்க. அந்த நேரத்தில் ரசூல்லா அனுமதி வழங்காமல் அல்லாஹ் இடத்துல அந்த மக்களுக்காக கருணை காட்டுமாறு இறைஞ்சி துவா கேட்டாங்க.
ஹாஜி, இப்ப நாங்க எங்க போறோம்?
நாங்கள் இது ரசூல்லா தொழுதுபிக்கும் போது
ஓ, அந்த வளமையா ஓ வளமையா கொட்டு உப்ப கொட்டு அவட விட்டுக்கா.
ஒரு மூதாட்டி வளமையா குப்பையை தலையில கொட்டுவாங்களே, அவரோட வீடு உடஞ்சிட்டு
சுபஹானல்லாஹ், மாஷா அல்லாஹ். அதுக்கப்புறம் அவங்க சோமிலாமிக்கும் போது போய் ரசூல்லா சோமி விசாரிக்க போனாங்களே, அந்த இடத்துக்கு போறோம்.
வைக்க போனாங்க. அது அந்த இடத்துக்கு போறோம்.
பாருங்க நண்பர்களே, இது உண்மையிலுமே ரசூலுல்லாஹ்வுடைய கைண்ட்னஸையும் அவங்களுடைய அன்பு, அவர்களுடைய இரக்கமுள்ள மனசையும் அந்நியர்களோடு அவர்கள் நடந்து கொண்ட முறைமையும் எடுத்து சொல்றதுக்கான உதாரணமாக நாங்கள் சொல்லக்கூடியதுதான்.
அவரோட வீடு
நண்பர்களே, இந்த இடத்தில் அங்கு வாழக்கூடியவர்களால் தாயிஃபில் தான் அந்த மூதாட்டியுடைய ஊத்தை குப்பைகளை ரசூலுல்லா மீது கொட்டி வரும் சம்பவம் நிகழ்ந்ததாக கூறப்படுகிறது. என்றாலும் அது மக்காவில் தான் நிகழ்ந்த சம்பவம் என்று ஆதாரபூர்வமான செய்திகள் பலதும் கூறக்கூடியதாக இருக்கிறது. எனவே அல்லாஹ் ஆலம் இதுதான் அந்த மூதாட்டியினுடைய வீடு என்று தாயிஃபில் இருந்து இருக்கக்கூடியவர்கள் காண்பித்தார்கள். என்றாலும் தவறாக இருந்தால் அல்லாஹ் மன்னிக்க வேண்டும். ஆனால் அதிகப்படியான மக்கள் இந்த மஸ்ஜித் அல் கௌஸோடு அண்மித்திருக்கும் இந்த குட்டி உடைந்த வீட்டையும் பார்வையிட்டு செல்கிறார்கள். இது எந்த சம்பவத்தோடு தொடர்புடைய இடம் என்பதை உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கொமெண்ட்ல பதிவிடுங்க.
இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய காலத்துல கட்டப்பட்ட ஒரு டேமை பார்க்க தான் அடுத்து நாங்கள் போறோம்னு சொல்றாங்க. இதில் ஓப்பன் பார்க்கலாம். இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இங்கே தான் அடக்கப்பட்டிருக்கிறான்னு சொல்றாங்க. இன்னும் எத்தனையோ பேர் சஹாபாக்கள் இது அடக்கப்பட்டதாக சொல்றாங்க. இந்த டேம் ஆனால் மூடப்பட்டிருக்குது. பெரிய ஒரு பூட்டை போட்டு லொக் பண்ணிக்கிறேன். எல்லா இடமும் லொக்கை போட்டு வச்சுக்கிறாங்க, போக இல்லாமல் சும்மா மேலோட்டமாக தான் பார்க்கணும்.
பார்க்கலாம். அது போகிற வான் இருக்குதாங்க.
அதுதான் நல்ல அழகா இருக்குமே. சரி, இன்ஷா அல்லாஹ் மறு ஒரு வரும். இது இந்த கால பகுதிகளில் மூடி தான் இருக்கு போல எல்லாம். நல்ல அழகான டேம் ஒன்று போல.
அதில் பெய்யக்கூடிய மழை தண்ணி எல்லாம் இந்த டேம்ல இந்த பக்கத்துல தான் வந்து நிற்கிறது அப்படியே ஃபுல்லா.
ஓ இல்லையா? ஆனால் எல்லாம் காஞ்சிக்குது இப்போ.
இந்த
என்னென்னா இப்போ அதை கூட காலம் ஆரம்பிச்சுட்டி வைக்குமே.
அதுதான்
விசேஷமான ஒரு இடம் தான்.
இதுதான் பாலம். இதால தான் போயிட்டு பார்க்கலாம். புனர்நிர்மாணம் செஞ்சு இதெல்லாம் கட்டப்பட்டிருக்குது.
ஓ இல்லையா?
இந்த லைட்டெல்லாம் போட்டு இதெல்லாம் புதுசாக செஞ்சப்பட்டதுதான்.
மாஷா அல்லாஹ்.
ஆரம்பத்தில் நடையில போகலாம், போயிட்டு அந்த பாலத்தை எட்டி பார்க்கலாம் பக்கத்துல எல்லாம். அந்த தண்ணி போகக்கூடிய அந்த இடம் தான்
அது சும்மா ஒரு ஆறு மாதிரி திறந்து விட்டுறதுக்கு வச்சுக்கிறாங்க.
வச்சுக்கிறாங்க.
ஓகே,
அவர் ஒரு முஹந்திஸ் இன்ஜினியர்.
அவரே ஒரு இன்ஜினியர்.
முஹந்திஸ் ஆறு சொல்லப்படுது.
இது ஒரு 162 வருஷத்துக்கு முந்தி உஸ்மானிய ஆட்சியில் கட்டப்பட்ட பள்ளி என்று சொல்லப்படுது. சஹாபாக்கள் கால வரலாறுக்கு சம்மந்தம் இல்லை. ஆனால் ஒரு பழமை வாய்ந்த பள்ளி என்ற அடிப்படையில் இதை பார்க்கலாம். அசருக்கு அதான் ஒலிக்குது.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிறிஸ்தவ மனிதரால் ஒரு தங்குமிடத்தை கட்டிக்கொள்றதுக்கு வழங்கப்பட்ட தோட்டம் இந்த மதில்களுக்கு பின்னால் ஒரு இடத்துல தான் எங்கேயோ இருக்கிறது. குறிப்பாக இந்த இடம் தான் சொல்வதற்கான தகவல்கள் அங்கே எதுவுமே இல்லை. அந்த மஸ்ஜித் அத்தாஸ் அதை அண்டிய இந்த மதில் அடங்கிய பிரதேசத்தில் தான் எங்கேயோ இருக்கிறதாக அங்கே இருக்கக்கூடியவர்கள் கூறுகிறார்கள்.
இது தாயிஃப் நகரம். அதுல பாபு அப்துல்லா பனி அல் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுன்னு போட்டிருக்குது. அதாவது அவர்களுடைய இறந்த இடமாக இருக்கலாம். தாயிஃப் நகரத்தில் இருக்கக்கூடிய இப்னு அப்பாஸ் மஸ்ஜித் தான் அது.
அல்ஹம்துலில்லாஹ். அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறிய தந்தை அப்துல்லாஹ், அதாவது அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கடைசி மகன் என்பதாக சொல்லப்படக்கூடிய அப்துல்லாஹ் உம்முல் ஃபலில் ரலியல்லாஹு அன்ஹு யார் என்று சொன்னால் மைமுனா ரலியல்லாஹு அன்ஹு, நபியுடைய மனைவி மைமுனா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சகோதரி தான் உம்முல் ஃபலில். இந்த உம்முல் ஃபலில் அவர்களுக்கும் நபியுடைய சச்சா அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் மகனாக பிறந்தவர்கள் தான் அப்பாஸ், அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ், இப்னு அப்பாஸ் பள்ளி என்பதாக சொல்வார்கள். இவர்கள் அதாவது அப்பாஸ்ல ஆரம்ப காலத்திலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். ஆனால் இஸ்லாத்தை மறைத்து வைத்திருந்தார்கள். சில காரணத்திற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைத்து வைக்க சொல்லியிருந்தார்கள். ஆனால் அவர்களுடைய தாய் இருக்கிறார்களே, யார்? அப்துல்லாஹ் இந்த சஹாபியுடைய தாய் உம்முல் ஃபலில் அவர்கள் இஸ்லாத்தை வெளிப்படுத்தினார்கள். இதன் காரணமாக மாஷா அல்லாஹ் ஹிஜ்ரத் செய்து மக்காவிலிருந்து மதீனாவுக்கு குழந்தையோடு ஹிஜ்ரத் செஞ்சு வந்தாங்க.
மக்கா மதீனா இரண்டிலும் இருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய பிரம்மாண்டமான இரண்டு பள்ளிவாசல்களான மஸ்ஜிதுல் ஹரம் மற்றும் மஸ்ஜிதுல் நபவி இது இரண்டுக்கும் பிறகு அதிகமான தூண்களை கொண்ட ஒரு பள்ளிவாசல் என்று சொன்னால் அது சவுதி அரேபியாவின் தாயிஃபில் உள்ள இந்த பள்ளிவாசலில் தான் இருக்கின்றது என்று எல்லோரும் ஏற்றுக்கொள்வார்கள். அந்த அளவுக்கு தூண்கள் அதிகமாக கொண்ட ஒரு பள்ளிவாசலாக இந்த இப்னு அப்பாஸ் மஸ்ஜித் காணப்படுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகனான இப்னு அப்பாஸ் ரலி அவர்களுடைய ஞாபகார்த்தமாக அவர் இறந்து அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்ற அதே இடத்தில் ஹிஜ்ரத்துக்கு பின் 592ஆம் ஆண்டில் கட்டப்பட்டிருக்கின்ற இந்த பள்ளிவாசல் ஒரு இஸ்லாமிய பாரம்பரிய கட்டடக்கலையை சான்று பகரும் வகையிலும் அமைந்திருக்கிறது.
அவருடைய நாங்கள் இப்போ தாயிஃபில் இருக்கக்கூடிய மிகவும் பிரசித்தி பெற்ற மஸ்ஜித் இப்னு அப்பாஸ் அதில் தான் இருக்கிறோம். அதில் ஒரு முக்கியமான விசேஷம் என்னென்னா, எங்களோட ஊரை சேர்ந்த எங்களோட சகோதரர் சிராஜுதீன் சொல்லக்கூடிய எங்களுடைய ஒரு அன்பு சகோதரர். அஸ்ஸலாமு அலைக்கும். எங்களோட ஊரை சேர்ந்தவர். நீங்கள் இப்போ எவ்வளோ காலமாக இருக்கிறீங்க?
நான் ஒரு 10 வருஷமா இருக்கேன் இங்க.
மாஷா அல்லாஹ், 10 வருஷமா இருக்கிறீங்க. அப்போ நீங்கள் தாயிஃபை கரைச்சி குடிச்சிங்க.
கரைச்சி குடிச்சிருக்கேன் இன்ஷா அல்லாஹ்.
மாஷா அல்லாஹ், நிறைய பேர் தாயிஃபுக்கு வருவாங்க, உங்களோட நம்பரை கொடுக்க மாட்டேன், உங்களுக்கு கரைச்சா கொடுக்க மாட்டோம்.
இல்லை இல்லை இல்லை, கொடுங்க, பரவாயில்லை, கொடுக்கறது பரவாயில்லை.
இல்லை. அடுத்து இப்போ இதில் அப்போ இது இந்த இதில் லைப்ரரி,
இதை லைப்ரரி இருக்குது, அதை பார்த்து கொள்ளுங்க முதல்ல.
ஓ லைப்ரரி எப்படி இது லைப்ரரி, என்ன லைப்ரரி?
இது முக்கியமான விஷயம். இந்த லைப்ரரியை சொல்ல போனாண்டா, எப்பவுமே இந்த லைப்ரரி திறக்கிறது இல்லை.
ஓ ஆஹா
திடீர்னு இப்போ ரமதான் கூட்டி திறந்திருக்கிறாங்க போல இருக்குது.
ஆ மாஷா
அதனால அதில் காட்சி வாய்ந்த குர்ஆன்கள், பைபிள்கள் அதெல்லாம் அதிகமாக இருக்குது.
ஆ. அப்போ நாங்கள் லக்கி, இன்றைக்கு லைப்ரரி திறந்தீங்க, நாங்கள் வந்தீங்க நேரம்.
உங்களோட நேரம் அது கட்டாயம், உங்களோட நேரம், உங்களோட சான்ஸு பார்த்து கொள்றதுக்கு.
ஆ மாஷா அல்லாஹ். தமிழ்நாட்டிலேருந்து ஒரு குரூப் ஒன்று வந்திக்குது. அவன் தாய் இப்படி ஸ்டோரியெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க.
இன்ஷா அல்லாஹ்.
இதில் மிகவும் முக்கியம் வாய்ந்த மக்கா, மதீனா உள்ளிட்ட மிகவும் முக்கியம் வாய்ந்த மற்ற பள்ளிவாசல்கள் எல்லாம் ஃபோட்டோக்கள் போடப்பட்டிருக்குது. இதில் மக்கால நாங்கள் பார்த்த 7 மொஸ்கில் வரக்கூடியதும் இருக்குது. அதே மாதிரி மீகாத் பாயிண்டில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுகள் கொஞ்சம் காணக்கூடியதாக இருக்குது. இன்னும் பிரசித்தி பெற்ற பல மஸ்ஜிதுகளை இங்கே போட்டிக்கிறாங்க. இதுக்கு பிறகு வந்து 136 வெட்டப்பட்ட ஒரு கல், அதாவது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதில் வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் தான் இருக்குது போல. அது சரி, கொஞ்சம் கிளியர் இல்லாமல் இருக்கு. இது ஒரு போஸ்டாக இருந்துக்குது இதுக்கு அப்படியா? இது கல்களில் வெட்டி வச்ச சூரத்துகள், சில சூரத்தாக இருக்கலாம், சில ஆயத்துகளாக இருக்கலாம். பாருங்க மாஷா அல்லாஹ், அந்த காலத்தில் குர்ஆனை எப்படி பாதுகாத்துக்கிறாங்கன்னு பாருங்க.
அந்த பழைய காலத்தில் கையால் எழுதப்பட்ட குர்ஆன் பிரேடுகள். இது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன் அல்லதீன யுமினூன பில் கைபி வ யுகீமூன ஸலாத்த வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன் வல்லதீன யுமினூன பிமா உன்சில இலைக வமா உன்சில மின் கப்லிக வபில் ஆখিরাতি அப்படின்னு தொடருது. சூரத்துல் பக்ரால வரக்கூடிய அந்த முதல் பக்கமாக இருக்கிறது. இங்கே ஏராளமான ஹதீஸ் கிரந்தங்கள், பண்டைய குர்ஆன் கிதாபுகள் எல்லாம் இருக்குது. அதே நேரத்தில் சில மேப்ஸும் போட்டு வச்சுக்கிறாங்க இப்படி டேபிளில் பார்க்குறதுக்கு. மதீனா முனவராவில் மஸ்ஜித் நபவியில் இருக்கக்கூடிய சில இன்ஃபர்மேஷனும் இங்கே காணக்கூடியதாக இருக்குது. மாஷா சின்ன லைப்ரரி, ஆனால் வெரி வேல்யூபிள் திங்ஸ் இங்கே இருக்குது. இது முந்தி இந்த இப்படி தான் இந்த பில்டிங் கட்டப்பட்டிருந்துக்குது. அதை அப்படியே பாதுகாத்து வச்சுக்கிறாங்க. மற்றதெல்லாம் மொழி வைக்கிறாங்க. அதை அந்த துண்டை மட்டும் காட்டிக்கிறாங்க. அந்த காலத்தில் கட்டினாலே இப்படி தான் இருந்துக்குது. அதுதான் இதுக்கு அபராத் பண்ணதுக்கு கூட இப்படி இருக்குது. இது மற்றது இந்த தாயிஃபோட சம்மந்தப்பட்ட இடங்களை கொஞ்சம் போட்டு காட்டிக்கிறாங்க. தாயிஃபில் இருக்கக்கூடிய சின்ன இப்னு அப்பாஸ் லைப்ரரி இதுதான். அந்த பழைய காலத்து இப்னு அப்பாஸ் பள்ளிவாசல். மதியில் அப்படியே வச்சுக்கிறாங்க ஒரு துண்டு. இது அதுக்கு மேலால தான் கட்டிக்கிறாங்க. பாருங்க, இதெல்லாம் எத்தனாயிரம் வருஷம், 1000 வருஷம் 100 வருஷம்.
ஆட்கள் ஏறி இதை பார்க்க போயிட்டு.
ஆஜி சொல்றாரு இதெல்லாம் பார்க்க கொஞ்சம் கஷ்டம். மாஷாலா. இது ஒரு ஆறு, பேசிக்கலி it's a river. பாருங்க தாயிஃப்ல ஆறு, அந்த பக்கம் மாடுகளை மேய்ச்சி கொண்டிருக்கக்கூடியவங்க கொஞ்சம். அஸ்ஸலாமு அலைக்கும். குர்பான் குர்பான் குர்பான். ஒரு சின்ன மரக்கறி ஃபார்ம் பார்க்கறதுக்கு கோவா மாதிரியே நம்ம விளங்குது. கொஞ்சம் போயிட்டு தான் பார்ப்போமே. நீர் பாய்ச்சி பசுமை பண்ணி வைக்கிறாங்க. தாயிஃப்ல பாருங்க, சவுதியில இது ஒரு காட்டு மரம், காட்டு மரம், காட்டு மரம் வந்தது.
இப்படியால முளைச்சிக்கிட்டு பாருங்க, சுபஹானல்லாஹ். இதுல கீழே வந்து இருக்கிற சாமானத்தை உங்களுக்கு காட்டுறேன். இது காலிஃப்ளவர். பாருங்க சாமான், மாஷா அல்லாஹ். இதுதான் சாமான், மாஷா அல்லாஹ். காலிஃப்ளவர் பரக்கத்தா விளைஞ்சிக்குது. இன்ஷா அல்லாஹ். அந்த பக்கம் என்ன அனுப்போம்? பூசணிக்காய் மாதிரி தான் இருக்குது. வட்டக்காய், வட்டக்காய் இல்லை, இது அந்த இது நாங்கள் சுக்கினின்னு சொல்லுவோம். கோகட், கோகட்னு சொல்கிறேன். இது ஜெர்மனில் மிச்சம் யூரோப்பில் சுக்கினின்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் கோகட்னு சொல்லுவாங்க. அது அந்த ஜாதி நல்ல குணமான சாமான். நேரமாக நான் கிளம்புறோம். பார்த்தீங்களா தாய்ப்பில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. சுபஹானல்லாஹ். இதோட கண்டு இறங்கி பார்க்காட்டி வேலை இல்லை, அதனால தான் கொஞ்சம் இறங்கினேன். நீங்களும் என்ஜாய் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். வேறு ஐட்டம் ஒண்டிக்கு போல கூப்பிடுறான், போய் பார்த்துட்டு வாங்க டக்குன்னு. What is it? Show me. Show me one. கொலகோவா. இது கொலகோவா.
वो तीन दूसरा की तरह था।
இல்ல கோவா. இது கோவா. இந்த வாப்பா பெரிய கோவா. மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். இது பாருங்க சைஸ்.
कबीर की
ஓல் கபீர் யா ஃபீல் குல்லும் கோவா.
ये هذا بس.
ஓகே, ஜஸாக்கல்லா ஹைரன்.
ஓகே.
பாருங்க இப்படி ஒரு விளைச்சலை நான் எதிர்பார்க்கல சவுதியில இருக்க முடியாது. புதுனா மாஷா அல்லாஹ். சப்டிகே பாய். இந்த செக்ஷன்ல கொஞ்சம் பீட்ரூட்டையும் போட்டிக்கிறாங்க. இந்த அது மட்டும் இல்லை, இந்த செக்ஷன்ல ஒரு கத்திரிக்காய் காட்டி
கத்திரிக்காய் மாதிரி ஒன்று தான் இது. இது பார்த்தா விளக்கு பட்டுக்கா, இது பட்டுக்கா மாதிரி ஐட்டம் ஒன்று. அதாவது அந்த சின்ன ரெட் கத்திரிக்காய் இருக்குது, அதான் தான் இருக்குது. இதில் பூத்திக்குது பாருங்க, ரெட் கலர் கத்திரிக்காய். அதுதான் சாமன். மாஷா அல்லாஹ். ஹைர், அல்லாஹ் தஆலா இன்னும் பரக்கத்தாக்கி வைக்கட்டும் இவனை. தாய்ஃபில் மட்டும் இல்லாமல் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி பசுமையான மரக்கறிகள் முளைக்கிறதுக்கு நாங்கள் துவா செஞ்சு கொண்டு இப்போ இந்த இடத்தோட்டு மூவ் ஆவோம் இன்ஷா அல்லாஹ். பாருங்க மாஷா அல்லாஹ், தாய்ஃபில் இருக்கக்கூடிய மங்கி வியூ பாயிண்ட் செல்லக்கூடிய இடம்.
மாஷா அல்லாஹ்னு யூரோப்ல இருக்கிற மாதிரி கேபிள் கார் எல்லாம் இங்கே அழகா செஞ்சு வச்சுக்கிறாங்க பாருங்க. மாஷா அல்லாஹ், அமேசிங். எல்லாம் எம்டியாக தான் போகுது. அதான் கவலை இல்லை போல.
ஜமல் ஹபீபி ஜமல், இது என்ன ஒரு அழகான ஒரு இடம் சொல்லி. How was it? A great experience, yeah?
அங்கே ரசூலுல்லாஹ் மார்க்க போதனைக்காக வந்த போது பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், அதனுடனான சம்பந்தப்பட்ட பல இடங்கள், சிறிய சிறிய மஸ்ஜிதுகள், இன்னும் இஸ்லாமிய கலாச்சார வரலாறு படைத்த பல சரித்திரத்தோடு சம்பந்தப்பட்ட சில இடங்களையும் சென்று அங்கே பிள்ளைகளுக்கு மிகவும் விருப்பமான கேமல் ரைட், ஹோர்ஸ் ரைட் போன்ற விஷயங்களையும் அனுப்பி வச்சுவிட்டு பசுமையான அந்த மண்ணில் விளையக்கூடிய சில மரக்கறி வகைகளையும் அங்கிருக்கக்கூடிய மரக்கறி தோட்டங்களினூடாக கண்டு களித்துவிட்டு அப்படியே நாங்கள் மாலை நேரம் அழகிய சூரிய மறையும் காட்சிகளை மலை பாதைகளுக்கு நடுவே கண்டு களித்த வண்ணம் மெல்ல மெல்ல புனித மக்கா நகரை நோக்கி மீண்டும் புறப்பட்டு கொண்டிருந்தோம். இஃப்தார்.